அனைவருக்கும் வணக்கம். வெற்றி பெறும் பக்கத்தில் நாம் நிற்பது பெருமை அல்ல, நாம் நிற்கின்ற பக்கத்தில் வெற்றி பெற வைப்பதுதான் பெருமை என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சாப்டர் சிக்ஸை பார்க்குறோம். ப்ராசஸ் டு கம்பல் அப்பியரன்ஸ், அதாவது நீதிமன்றத்தில் ஒரு நபரை, அது விட்னஸாக இருக்கலாம் அல்லது வாரண்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவருக்கு அந்த நீதிமுறை கட்டளைகளை அனுப்பி அவரை கட்டாயப்படுத்தி முன்னிலை செய்தல் பற்றி கூறுகின்றது. இதில் முதல்ல நம்ம ஏபிசிடி என்ற நான்கு தலைப்பின் கீழே இருக்குது. முதல்ல ஏ என்ன சொல்லுது? சம்மன்ஸ், அழைப்பானை அனுப்ப வேண்டும் என்றால் இங்கே ஏவில் எந்தெந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் sixty three to seventy one. அடுத்து பி பார்த்தீங்கன்னா வாரண்ட், வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட், ஒருவரை கைது செய்வதற்காக பிடி கட்டளை பிறப்பித்தல் எந்த பிரிவிலிருந்து எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் செவன்டி டூ எயிட்டி த்ரீ. பிறகு சியில் ப்ரொக்ளமேஷன் அண்ட் அட்டாச்மெண்ட், நம்ம பார்த்தோம்ல முன்ன எயிட்டி டூவில் இருந்தது, இப்போ எயிட்டி ஃபோரில் ப்ரொக்ளமேஷன் பண்ணுறது அது. அப்புறம் அட்டாச் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து அட்டாச் பண்ண வேண்டும் என்றால் அங்கே பார்க்க வேண்டும். கடைசியாக டியில் அதர் ரூல்ஸ் ரிகார்டிங் ப்ராசஸ், இவை அல்லாமல் மற்ற விதிகள் இந்த நீதிமுறை கட்டளை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று எங்கே பார்க்க வேண்டும் என்றால் செக்ஷன் நைன்டி டூ நைன்டி த்ரீல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பிஐ பார்த்து கொண்டிருக்கிறோம். எது? வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்து ஒரு ரீகேப் பண்ணுவோம். செவன்டி டூவில் ஃபார்ம் ஆஃப் வாரண்ட், இந்த வாரண்ட் எவ்வாறு அந்த படிவத்தில் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். பிறகு செவன்டி த்ரீல என்டாஸ்மெண்ட், அந்த வாரண்ட்ல என்ன பண்ணோம், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு பிணையம் கொடுத்தால் விட்டு விடலாம் என்ற ஒரு என்டாஸ் மேல் குறிப்பினை எழுதலாம். செவன்டி ஃபோரில் டைரக்டட் டு ஹூம் அப்படின்னு பார்த்தோம். அப்படி பண்ணுகின்ற போது ஒரு உடனடியாக ஒரு கைது செய்ய வேண்டி இருக்கின்ற போது, எக்ஸிகியூஷன் பண்ண வேண்டி இருக்கின்ற போது போலீஸ் ஆஃபீஸர் இல்லை என்றால் எந்த பர்சனுக்கும் அந்த வாரண்ட்டை இஷ்யூ பண்ணலாம் என்று பார்த்தோம். பிறகு செக்ஷன் செவன்டி ஃபைவ் என்ன சொல்லுது? அதாவது ஒரு கன்விக்ட் பண்ண அக்யூஸ்டு எஸ்கேப் ஆயிடுறான், ஒரு ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் இருக்கான், ஒரு நான் பெயில் அஃபென்ஸ் பண்ணவன் இருக்கிறான் என்றால் இவர்கள் எந்த ஒரு நபரும் கைது செய்வதற்காக நீதிமன்றமானது சிஜிஎம்ஓ ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டோ என்ன பண்ணோம், ஒரு வாரண்டை அவர்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி அனுப்பலாம். இப்போ நாம் எதை பார்க்க போகிறோம் என்றால் செவன்டி சிக்ஸ் சிஆர்பிசி செவன்டி ஃபோர்ல இருந்தது அதே தான். என்ன சொல்லுது? Warrant directed to police officer. இங்க என்ன சொல்றாங்க பர்டிகுலரா இந்த பிடிக்கட்டளை இருக்குல்ல, இந்த பிடிக்கட்டளையானது நீதிமன்றம் யாருக்கு உத்தரவிட்டு அனுப்புதல் வேண்டும், அனுப்பலாம் அல்லது அனுப்ப வேண்டும் என்றால் போலீஸ் ஆபீசர் தான். போலீஸ் ஆபீசருக்கு அனுப்புதல் வேண்டும் பற்றி இதை பற்றி சொல்லுகின்றது. சரி, என்ன சொல்லுகிறது என்றால் a warrant directed to any police officer may also be executed by any other police officer Whose name is endorsed upon the warrant by the officer to whom it is directed or endorsed. இப்போ நம்ம வழக்கம் போல ஒரு படவிளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். என்னவென்றால், இப்போ இந்த நீதிமன்றம் இருக்கின்றது, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இருக்குது என்றால், இந்த நீதிமன்றம் இவன் தான் அக்யூஸ்டு, இவன் தான் குற்றவாளி, ஒரு குற்றம் செய்துட்டு இருக்கிறான், நீதிமன்றத்தில் ஆஜராகிறதில்ல, ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த நீதிமன்றமானது இவனை கைது செய்வதற்காக ஒரு வாரண்டை, பிடி கட்டளையை பிறப்பிக்கின்றது. அவ்வாறு பிறப்பிக்கின்ற போது இந்த போலீஸ் ஆபீசர் தான், எனி போலீஸ் ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க, எந்த ஒரு காவல் அதிகாரிக்கும் இந்த நீதிமன்றமானது இந்த வாரண்டை இஷ்யூ செய்யலாம். சரி, அப்போ இவர் தான் இவரை கைது செய்கிறார், கைது செய்யலாம். சப்போஸ் இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் என்டாஸ் பண்றாரு இந்த வாரண்ட்லயே மேல் குறிப்பிட்டு யாருக்கு இந்த வாரண்ட்ல இவர் இந்த போலீஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, இவரை நீங்கள் இந்த எதிரியை கைது செய்யுங்கள் என்று ஒரு மேல் குறிப்பு எழுதுகிறார் என்று சொன்னால் இவர் கைது செய்யலாமா இவனை என்றால் செய்யலாம். அப்போ நீதிமன்றம் டைரக்ட் பண்ண இந்த காவல் எனி போலீஸ் ஆபீசர் அல்லது இந்த போலீஸ் ஆபீசர் ஒரு பேரை எழுதி, இந்த உ- உதாரணத்துக்கு இவர் தான் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் என்றால் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் என்றால், இவர் நீங்கள் இந்த வாரண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் என்று பேர் எழுதுகிறார், அவர் சென்று இவரை கைது செய்யலாம் என்று சொல்வதுதான் இந்த பிரிவு செவன்டி சிக்ஸ். இப்போ இது தொடர்புடைய பிரிவுகள் what is what பார்த்துருவோம். ஏன்னா ஏற்கனவே பிரிவுகளை நம்ம ரிலேட்டட் ப்ரொவிஷன் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ what is what மட்டும் பார்த்துருவோம். பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஃபார்ம் த்ரீ ஷெட்யூல் டூவில் வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட் இருக்கு. B N S twenty twenty three chapter ஃபைவ்ல arrest of person thirty five to sixty two, ஏற்கனவே forty one to sixty A. அப்புறம் பிஎன்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல டூ சப்ஷன் ஒன்னில் இசட் கேஸ், கடைசியாக வாரண்ட் வரும்னு ஞாபகம் வச்சுங்க. ஏ டு இசட் வரைக்கும் இருக்குதுல்ல, கடைசியாக இசட்டில் warrant case. C P C nineteen nought எயிட்டில் order twenty one rule thirty eight. அதே போல் Criminal Rules of Practice two thousand நைன்டீனில் சாப்டர் ஃபைவ்ல ரூல் தேர்ட்டி ஒனில் வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட் பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக நீங்கள் படிக்கின்ற போது கேள்வி பதிலாக தயார் செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.